ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபஸ்ட்டு வந்திருக்க ஸ்னோ டே. ஆக்சுவலாக முன்னாடி ஒரு தடவை வந்துச்சு. அப்போ வந்து இந்த அளவுக்கு டெம்ப்ரேச்சர் வந்து லோவாகி இவ்வளோ ஸ்னோலாம் படியலை. பட் இன்றைக்கி தான் நான் வந்து டிவியில் பார்க்குற மாதிரி ஸ்னோவை பார்த்தேன். எனக்கு இது நான் எனக்கு இது ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். நான் யூகே வந்து ஆறு மாதம் தான் ஆகுது. ஸோ இதுதான் என்னோடய first snow day snow day. So காலையில் தூங்கி ஏஞ்சி இப்படி விண்டோ ஓப்பன் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னோடய எக்ஸைட்மெண்ட் குறையவே இல்லை. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, குழந்தைங்க தான் வந்து ஸ்னோவில் விளையாடுவாங்க, அவங்க தான் என் பசங்க தான் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அது இல்லை. தூங்கி ஏஞ்சதுலேருந்து நான் தான் ஆடிட்டுருக்கேன். இப்போ இந்த வீடியோ கூட நான் காலைல ஏஞ்சி வெளியில் வந்த வீடியோ தான் இது. அந்த அளவுக்கு வந்து நான் வந்து சின்ன குழந்தையாவே மாறிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஸ்னோவை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். இப்படி வீட்டு வாசலில் எல்லா இடத்துலையும் இப்படி ஸ்னோ படிஞ்சு கிடக்கு. நேற்றையே நான் அலாட்மெண்ட்லாம் கொடுத்துட்டாங்க, மெசேஜ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, நாளைக்கு வந்து ஸ்னோஃபால் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நைட்டு தூங்கும் போதே காலைல எப்பட்றா இருக்கும் எப்பட்றா இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு தான் தூங்கிட்டு இருந்தேன். இது எங்கள் வீட்டு வாசல். இது காலையில் அப்போ ஏழு மணி, காலையில் ஏழு மணிக்கு இப்படி இருக்குது. நம்ம ஊரில் லைட்டாக மழை பெஞ்சாலே நமக்கு ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருவாங்க, நம்ம அதை நினச்சிட்ருப்போம். பட் இங்கே வந்து அதெல்லாம் இல்லை, எல்லாருமே ஹாப்பியாக ஸ்கூல் போயிட்டு தான் இருந்தாங்க. ஹாப்பியாக போனாங்களா என்னன்னு தெரியாது, நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். காலையில் ஏழு மணிக்கெலாம் கிளம்பி சரி எப்பட்றா இருக்கும் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஸ்கூல் கிளம்பி பசங்களையும் விட்டுட்டு வந்தாச்சுன்னு வச்சுங்க. இந்த அளவுக்கு ஸ்னோ இருக்குது. எனக்கு பார்க்குறதுக்கே அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. செடிங்கள் மேலே அதெல்லாம் பனி படர்ந்துருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த ஸ்னோவை பார்த்துட்டு நான் நினச்சேன், நம்ம கையில் க்ளவுஸு, தலைக்கு குல்லா எல்லாம் போட்டுட்டு பர்ஃபெக்டாக தான் வெளியில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னால் அந்த அவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ண முடியல. விண்டோ ஓப்பன் பண்ணிவிட்டு ஜன்னல் வழியாக பார்த்ததுக்கப்புறம் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. உடனே டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் உள்ளே இருந்துட்டு காலைல ஷூ போடு, அது பண்ணு இது பண்ணுன்னு ஒரே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்தாங்க. பட் நான் அதெல்லாம் காதில் வாங்கவே இல்லை. எனக்கு இது இந்த சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து வீடியோ. இது எங்கள் வீட்டு கொல்லை பக்கம், கொல்லை பக்கத்தில் இந்த அளவுக்கு ஸ்னோ படிஞ்சிருந்துச்சு. இதுதான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். இது ஸ்கூல் போகிற வழி. டெய்லி பசங்களை இப்படி தான் ஸ்கூலில் விட்டுட்டு அழைச்சிட்டு வருவேன். இந்த இடம் ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கும். என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பட் இன்றைக்கி இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் தான் பசங்க ஸ்கூல் போகிறாங்க, போய் நடந்து போயிட்டு தான் இருந்தாங்க. ஸோ எல்லாருமே இப்படி தான் ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், நம்ம ஊரில் லைட்டாக மழை பெஞ்சால் கூட நம்ம வீட்டை விட்டு வெளில போக மாட்டோமேடா, இன்றைக்கி எப்பட்றா அந்த பனிமலையில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு தெரியல இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால இவ்வளோ சந்தோஷமா இல்லை போக போக பழகிடுமா, எனக்கு அப்படிலாம் எனக்கு தெரியல. பட் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அந்த வீடியோ மூலயமா உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். பாருங்கள், இந்த இடம்லாம் அவ்வளோ க்ரீனிஷாக இருக்கும், கொஞ்சம் கூட புல்லே தெரியல, அந்தளவுக்கு பனி படர்ந்துருக்கு. நைட்லேருந்து புழிஞ்சிட்ருக்கு. நைட்டு ஒரு மணிலேருந்தே வந்து டெம்ப்ரேச்சர் வந்து மைனஸ்க்கு போயிடுச்சு. ஸோ அப்போலேருந்து மேபி இந்த ஸ்னோஃபால் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதான் இந்த அளவுக்கு ஃபார்ம் ஆகிருக்கு. குறையவே இல்லை. மழை எப்படி மழையும் இப்படி தான் தூரும். மழையும் வந்து சோன்லாம் பெய்யாதுங்க, இதேமாரி தான் அப்படியே ட்ரின்சியாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரியே பனியும் பெஞ்சிட்டே இருக்குது. இந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நம்ம ஊரில் பருத்தி போட்டிருப்பாங்கள்ல, பருத்தி பூ, அந்த பருத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி இருந்துச்சு பருத்தி பூ போல். இது கீழே தரையை எடுத்திருக்கேன். இந்த இடம் வந்து எல்லோரும் நடந்து நடந்து போய் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ரோடு தெரியுது. இந்த இடத்த பாருங்கள், ஃபுல்லாக புல்லாக இருக்கும், ஃபுல்லாகவே ஸ்னோ படிஞ்சிருக்கு. செம்ம ஹாப்பி எனக்கு. ஆனால் உண்மையிலே சொன்னால் பிரிட்டிஷ்காரங்க கூட யாருமே வந்து ஜாக்கெட்லாம் இல்லாமல் வெளியில் போகலை. பட் நான் வந்து வீடியோ எடுக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆட்டம் போட்டுட்டேன். நான் இந்த அளவுக்கு இருப்பேன், இவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு நானே எதிர்பார்க்கல. ஸ்னோ வரப்போது வரப்போதுன்னு நைட்லேருந்து மட்டும் நினச்சிட்டு இருந்தேன். காலைல எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் சொன்னேன் பருத்தி பூ மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குது பாருங்க, உள்ளே உள்ள செடியில் எல்லாத்துலேயுமே பனி படர்ந்துருக்கு. பட் இந்த செடியெலாம் பனியை தாங்கி தாங்கி அதுங்களுக்கும் செட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கே பாருங்கள் ஆறு மாதம் ஆகுது. ஆனால் நான் நார்மல் டேஸில் டெம்ப்ரேச்சர் அஞ்சு ஏழு போனாலே எனக்கு வந்து குளிரும். நான் வந்து சொட்டர் போட்டுட்டு கையில் க்ளோவ்ஸ் போட்டுட்டு தான் இருப்பேன். பட் இன்றைக்கி எப்படி என்னால் தாங்க முடிஞ்சிச்சு என்னன்னு தெரியல. மனசில் சந்தோஷம் தைரியம் இருந்துச்சுனாக்கா எதை வேணாலும் தாங்கிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. நமக்கு பிடிச்ச விஷயத்த செய்கிறதுக்காக வந்து எதை வேணாலும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம் அப்படின்றது தோணுச்சு. ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ எனக்கு குளிர் பெருசாக தெரியவே இல்லை. இதில் நான் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஆட்டம் போட்டேன். இதை பார்க்கும்போது இந்த ஏஆர் ரஹ்மான் சாங் ஒன்று இருக்கும்ல, அந்த சாங் ரீக்ரியேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அந்த பனியை உருட்டி உருட்டி பொம்மை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது நான் நினச்சேன் பனி வந்து நுர மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்படி இல்லை, பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, பஞ்சு மிட்டாய் நம்ம பிடிச்சா எப்படி கட்டியாகும் அந்த மாதிரி இருந்துச்சு ஸ்னோ. செமையாக இருந்துச்சு. இன்னும் இங்கே பனி பொழிஞ்சிட்டு தான் இருக்குது. இங்கே டைம் வந்து பன்னெண்டு இருக்கும். காலையிலேருந்து காலைல நான் ஏஞ்சதுலேருந்து இப்படியே தான் இருக்குது இடம். நான் நினச்சேன் காலையிலே ஏஞ்சி போய் வீடியோ எடுத்தணும்னா கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சுன்னா ஸ்னோலாம் போயிடும் அப்படின்னு நினச்சேன். பட் இங்கே அப்படிலாம் இல்லை, ஏன்னா பனி பொழிஞ்சிட்டே தான் இருக்குது. அதனால் ஸ்னோ இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த பாருங்கள் ஸ்னோ பொம்மை நல்லா இருக்குல்ல.
எனக்கு நான் வ நடந்து வர வழியில் உள்ள எல்லா இடத்துலையும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இப்படியே தான், கோட்லாம் எதுவுமே போடலை, ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு என்னை பார்க்கும்போது. நானே என்னடா சின்ன வயசுக்கு போயிட்டோமே அப்படின்ட்டு. உண்மையிலேயே என் பசங்களை விட நான் தான் ஸ்னோவை பார்த்துட்டு இந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா என்னோடய சந்தோஷம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து யூகேயில் நடக்கிற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்லாம் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you my dear friends. Love you lots of you. சூப்பராக இருக்குல்ல? Thank you so much.